அண்ணே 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 எழுதுறீங்க அண்ணே, வாசுன்னு தெரியாம உண்மையை சொல்லிட்டீங்களே.
ஆமா ரங்கா, நான் தப்பு தான் பண்ணிட்டேன். ரங்கா, இங்க நாம இருந்தா நமக்கு ஆபத்து.
இப்ப நாம என்ன செய்ய?
சரி சரி வா.
அஜய்
How do you do?
உன்ன பக்கம் தான் வந்தேன், எதற்காக வந்தேன்?
அம்மா, என்ன மேன் சுத்த பையனா இருக்க நீ? டென் தௌசண்ட் எனக்கு கொடுக்கணும், ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்றீங்க.
ஏன் புட்டை உடைச்சு விடுற? உனக்கு கொண்டாடுறது தனியா கொண்டாத.
யாருங்க அது?
இந்த எஸ்டேட் முதலாளி கோல்ட் பிளாக் தான் குடிப்பாரு.
கோல்டு மாதிரி மனுஷன். இல்ல குடிக்கிறதுல, கோல்டு குடிக்கிறதுல யார் கேம்பிளிங்?
கேம்பிளிங் நம்ம கிட்டே பண்ணிட்டேன்.
நான் பிராடு, நான் பிராடு.
எந்த ஃபூல் சன் உனக்கு?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
எந்த ஃபூல் சன் சொன்னான்?
நான் பேங்க் போனேன், அங்க nil balance. You have cheated me.
Cheated?
Yes, me, me.
சீட்டாடுறவன் சொன்னா கோவம் வந்துரும் சொல்லிட்டேன்.
No, no. Cheated me.
இங்கிலீஷ்ல திட்டினா பல்ல உடைச்சிடுவேன்.
What, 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 what?
பல்ல உடைப்பேன்.
What are you talking?
உடைக்கிறது அவனுக்கு புரியல போல இருக்கு. டேய், அந்த உடைக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்னமோ சொல்லுவேன்.
Break, break.
ஆ, பிரேக்ல பல்லு உடையும், உதடு கிழியும்.
What, what? Oh, you are going wrong way. This is your tax. Come on. இங்கே பணம் கொடு, அல்லது ஜுவல்ஸ் கொடு.
ஜொல்சு எங்க இருந்துடா உனக்கே?
No, no, that's mine.
Ah, my.
No, no, mine.
Ah, my, my wife, my samsaram.
No. Why? No, no, this is mine.
Ude, ude.
Come on, come on.
Don't touch her. I will kill you. Don't touch her. Don't touch her.
Vasu, நீயா?
அப்ப எதிர்க்காவே துற மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு சீட்டாடுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம்? இவ்வளவு நல்லா ஆடுறியே, யாரா கத்து கொடுத்தா?
அப்பந்தான்.
அப்ப நானா?
செல்லப்பா.
ஏண்டா நான் கேட்டது போதாதா? என் மாவனி சீட்டு அடிக்கிறது வைக்கிறியா?
சரிதான், அப்பாவும் பிள்ளையும் ஆடுவீங்க நான் கண்டனா? ஏதோ விளையாட்டுக்குன்னு கேட்டுச்சு தம்பி. ஒரு தரம் தான் சொல்லி கொடுத்தேன். இவ்வளவு சீக்கிரமா பிக்கப் பண்ண நான் நினைக்கவே இல்லையே.
தம்பி, நீயும் அப்பா மாதிரி சீட்டாட ஆரம்பிச்சிட்டியா?
இல்லம்மா, உண்மையான சீதா யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்க போனேன். போன இடத்துல அப்பா கூட சீட்டாட முடியாயிடுச்சு.
உண்மையான சீதாவை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய மனுஷால் சீதா ஆடுற இடத்துக்கு நீ ஏன்டா வந்த?
அப்பா, சீதாவை வழிமறிச்சு கடிதத்தை கைப்பற்றினது ராஜப்பன்.
ராஜப்பனா?
ஆமா, இங்க ஒரு பொண்ணு வந்திருக்க சீதான்னு சொல்லிக்கிட்டு, அது பேர் ராணி. இந்த பாருங்க, அந்த ராஜப்பனும் ராணியும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு படம்.
ஆமா, ராஜப்பாவே தான். ஏன்டா சின்ன தம்பி, இந்த பொண்ணோட டிரைவர் பொன்னுசாமி இருந்து ஒரு போட்டோ எடுத்தானே, அது மாதிரி கேமராவில் எடுக்க முடியுமா?
முடியும்ப்பா. சீதா கிட்டே இருந்து அவங்க அப்பா போட்டோ இருந்தது பண்ணி ராணி இங்க அனுப்பி வச்சுட்டா ராஜப்பன்.
ஆமா எஜம்மா, எப்ப பார்த்தாலும் நீங்க டூப்ளிகேட்டை பார்த்து ஏமாந்துடுறீங்க.
டேய், நீ போய் போலீஸுக்கு போன் பண்ணிட்டு அந்த டூப்ளிகேட்டை புடிச்சு இழுத்து வாடா.
இழுத்துட்டு வர.
போ.
பாத்தீங்களா நான் என்ன சொன்னேன்? உண்மையான சீதாவுக்கு துரோகம் பண்ணிருந்தீங்கன்னா பொன்னுசாமிக்கு துரோகம் செஞ்ச மாதிரி தானே. இதெல்லாம் உங்க அவசரத்தால வர்றதான்.
ஆமாண்டி, என்ன செய்ய சொல்றேன், நான் எப்பவுமே இந்த டூப்ளிகேட்டுகளை பார்த்து ஏமாந்து போறேன். கடைசி நேரத்துல அட்லீஸ்ட்ல ஏமாறுறேன்.
ஒரிஜினல் தான் இருக்கு, டூப்ளிகேட் ஓடி போயாச்சு. எங்கேயோ தெரியலையே.
வாங்க வாங்க, இந்த பொம்பளை எங்க பாத்தீங்க?
நீங்க போன் பண்ணதும் உங்க வீட்டுக்கு தான் புறப்பட்டு வந்தேன். வர்ற வழியில இந்த பொண்ணு உங்க கொல்லப்புறத்து காம்பவுண்ட்ல இருந்து ஏறி குதிச்சது. சண்டை எப்படி பிடிச்சிட்டு வந்தேன்.
என்னய்யா பொம்பளைங்க செவுரு ஏறி குதிக்கிற அளவுக்கு என்ன?
நிஜமா ஹை ஜம்ப்.
இன்ஸ்பெக்டர் சார், இந்த ரங்கன் ராஜப்பன்னு.
ஆமா, ரெண்டு ரவுடி பசங்க எங்க இருக்காங்க?
மார்க்கெட் தெரு மூணாம் நம்பர் வீடு. அந்த கூட்டத்தை சேர்ந்ததான் இந்த பொண்ணு. இந்தாங்க இந்த போட்டோ வச்சுங்க, விஷயங்கள்லாம் அப்புறம் நான் சொல்றேன்.
புரிய போய் தட்டி சட்டு போட்டுருக்க
நான் வரேன்.
விடாதீங்க. அம்மா சீதா, ஏதோ ஒண்ணு சரியா புரிஞ்சுக்காம ஏதோ ஏதோ டோட்டல்ல தப்பு கணக்கு போட்டு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் மன்னிச்சுக்கணும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் யாருன்னு இப்போது தெரிஞ்சுட்டீங்களே, அதுவே போதும்.
இனிமே உனக்கு நான் என்னென்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். இனிமே நீ பயப்படாதம்மா, போயிட்டு வாமா.
வா, இனிமேலாவது அது
சீட்டை இனிமே சத்தியமா நான் தொடவே மாட்டேன்டா. அந்த ராஜா மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன், ராணி முகத்திலையும் முழிக்க மாட்டேன், ஆசை கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டேன். சுகரா சொல்றேன்.
ஆ சரி.
ஆ.